மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் அன்பு சகோதரன் காவி முத்துராஜ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருமாவளவனுடைய மது ஒழிப்பு நாடகம். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எம்.ஆர். ராதா அவர்கள் நாடக கம்பெனி வைத்திருந்ததாகவும் அவர் ஊர் ஊராக சென்று நாடகம் நடத்தி புகழ் பெற்றதாகவும் நாம் எல்லாரும் அறிந்திருப்போம். இன்றைக்கி அவர் உயிரோடு இருந்திருந்தால் திருமாவளவன் அவர்களை பார்த்து வந்து பொறாமப்பட்டிருப்பார். அந்த மாதிரி மது ஒழிப்பு என்ற தலைப்பு நமக்கு கிடைக்கலையே அப்படிங்கிற அளவுக்கு பொறாமப்படுற அளவுக்கு திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு மது ஒழிப்பு நாடகத்தை வந்து அரங்கேற்றி கொண்டிருக்கின்றார். மது ஒழிப்பு வந்து தமிழ்நாட்டில் யாரால் வந்து சாத்தியப்படும்? இன்றைக்கி தமிழகத்தை ஆளுகின்ற ஆளுங்கட்சி திமுகவால் தான் சாத்தியப்படும். இவர் வந்து பார்த்திங்கன்னா அவரையே அந்த மது ஒழிப்பு மாநாடுக்கு வந்து கூப்பிட்டுருக்காரு. இவர் ஏதோ ஒரு தைரியத்தில் குருட்டு நம்பிக்கையில் தன்னுடைய தொண்டர்களை வந்து சந்தோஷப்படுத்துவதற்காக உற்சாகம் ஊட்டுவதற்காக மது ஒழிப்பு என்ற ஒரு வார்த்தையை வந்து எடுத்து விட்டார். எடுத்த பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து இருதலை கொல்லியாக இவர் வந்து சிக்கி திணறி கொண்டிருக்கின்றார். ஒரு பக்கம் நம்மளுடைய ஓனரு ஸ்டாலின் அவர்கள் நம்மளை வந்து திட்டுவார், இன்னொரு பக்கம் மக்கள் முன்னாடி நம்ம அம்பலப்பட்டு போய்விடுவோமே என்ற ஒரு அசிங்கத்தில் வந்து நெளிந்து கொண்டிருக்கின்றார். ஏற்கனவே திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அறிவாலய வாசலில் வந்து 2 சீட்டுக்காக வந்து காவல் காத்து கொண்டிருப்பார். அவர்கள் வந்து எப்போதுமே அவருக்கு பிளாஸ்டிக் சேர் கொடுப்பதனால தன்னுடைய அங்கீகாரத்தை நிலைநாட்டணும், இவர்கள்ட்ட வந்து இவர்களுக்கு ஈக்குவலாக நம்மளும் வந்து ஒரு சோபா செட்டில் அமரணும் அப்படின்னு அறிவாலயத்திட்ட வந்து இவர் முட்டி மோதுவது வந்து நம்மளால் வந்து புரிந்து கொள்ள முடிகிறது. இவருடைய ஓனர் வந்து திருமாவளவன் அவர்களை கூப்பிட்டு, என்னப்பா நீ வந்து ஆளுகின்ற அரசுக்கு எதிராக எனக்கு எதிராக ஒரு அஸ்திரத்தை கையில் எடுத்திருக்கின்றாயே, மது ஒழிப்புங்கிறது இது உனக்கு நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு டோஸ் விட்டுருப்பாருன்னு நினைக்கிறேன். உடனே அவரை சந்தித்து பின்னாடி வந்து வெளியில் வந்த உடனே திருமாவளவன் அவர்கள், நாங்கள் மது ஒழிப்பு மாநாட்டு நாங்கள் நடத்துறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா திமுகவும் கலந்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி தமிழக மக்களை வந்து ஒரு கேவலமான ஒரு சூழ்நிலையாக இவங்களெல்லாம் நினச்சிக்கிட்டு தர்றாரு. திருமாவளவன் அவர்களே, நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து என்ன கொடுத்தீங்க? இது மாநில அரசுக்கு எதிரான மது ஒழிப்பு அல்ல, இது இந்திய முழுமைக்குமான மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்கிறீங்களே, இது உங்களுக்கே அசிங்கமாக இல்லையா? குஜராத்தில் வந்து மது ஒழிப்பு நடத்தி வந்து பார்த்திங்கன்னா மது விலக்கு கொண்டு வந்து எத்தனையோ வருடங்கள் ஆயிடுச்சுங்க. பீகாரில் நிதிஷ்குமார் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மது விலக்கு கொண்டு வந்துட்டார். ஏன் அதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியாதா? இது இவர் இந்திய முழுமைக்கும் இவர் மது ஒழிக்க இவர் கிளம்புறாராம். ஏன் ஐநா சபை வாசலில் போய் உக்காந்துக்குங்களேன், அங்கே உங்கள் மது ஒழிப்பை வந்து உலகம் முழுமைக்கும் சர்வதேச அளவுக்கு நீங்கள் கொண்டு போங்களேன். அசிங்கமாக இல்லை உங்களுக்கெல்லாம்? என்ன கணக்கில் நீங்கள் கிளம்புறீங்க? திமுகவை எதிர்த்து உங்களால் களமாட முடியல. அவங்கள களமாடுனா அவங்ககிட்ட கிடைக்கிற அந்த 2 சீட்டும் போயிடும். இதெல்லாம் உங்களுக்கு தேவையா திருமாவளவன் அவர்களே?